கீதை ஒரு ஆச்சரியமான நூல். அது மனித குலத்துக்கு தேவையான பலரது மனங்களிலே இருக்கிற பலவிதமான சந்தேகங்களுக்கு விடை தருகிற ஒரு ஞான பொக்கிஷம். உலகம் முழுவதும் மனிதர்கள் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. ஒரு மனிதனைப் போல இன்னொரு மனிதன் இருப்பதில்லை. அதைவிட கொடுமை, ஒரு மனிதனே காலை இருப்பது போல மாலை இருப்பதில்லை. கணத்துக்கு கணம் மனிதனுடைய மனம் மாறுகிறது. நாம் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு வழி, எல்லாரும் அனுஷ்டிக்கக்கூடிய பின்பற்றக்கூடிய வழிமுறை இதுதான் என்று ஒரு வழிமுறையை சொல்ல முடியுமா என்றால் முடியாது. இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற சகல மதஸ்தர்களுக்கும் ஒரு பைத்தியம் பிடித்திருக்கிறது. தங்கள் மதத்தை உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லோருக்கும் பொதுவான ஒற்றை மதமாக ஆக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். உலகம் உள்ளவரை இது சாத்தியமில்லை. மனிதர்கள் பல தரப்பட்டவர்கள், பலவிதமான தேவைகளும் பலவிதமான குண இயல்புகளும் உடையவர்கள். எனவே ஒருவருக்கு சொல்லுகிற ஒரு நியதி, ஒருவருக்கு சொல்லித்தரப்படுகிற ஒரு வழிமுறை இன்னொருவருக்கு பொருந்த வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. இந்த ஒரு அடிப்படை உண்மையினை புரிந்து கொண்டு விட்டால் மதங்களுக்கு இடையில் மோதல் இருக்காது. ஒரே மதத்தினுடைய பல்வேறு தத்துவ தரிசனங்களுக்கு இடையிலேயும் மோதலோ குழப்பமோ இருக்க முடியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு பெரிய சாது மகான் அவரிடத்துல போய் கொஞ்சம் சந்தேகங்களை கேட்டு விட்டு வெளியில வந்த ரெண்டு சீடர்கள் வெளியில வந்து சண்டை போட்டார்கள். பெரிய சண்டை. ஒருத்தர் சொன்னார், நான் குருவை போய் பார்த்தேன், அவர் வந்து என்ன சாமியாரா போ சொல்லிட்டார், சன்னியாசம் தான் கரெக்ட்னு சொல்றார், குடும்பஸ்தனா இருக்கிறது, பிள்ளைக்குட்டி பேத்துக்கிறது இதெல்லாம் தப்பு, மடையன் தான் பிள்ளைக்குட்டி பேத்து குடும்பத்துல இருப்பான், ஆனாலும் நம்ம குரு நமக்கு வழி காட்டினது சன்னியாசம் அப்படின்னார். இன்னொருத்தர் சொன்னார், மூடு வாய, நம்ம குரு அப்படி சொல்லல, சன்னியாசியா போறது வேஸ்ட், மனுஷன் குடும்பத்திலேயே இருந்து கொண்டு ஞானியா இருக்கிறது தான் கரெக்ட், அப்படித்தான் குரு சொன்னார், இப்ப கூட நான் கேட்டுட்டு வந்தேன்னா. ரெண்டு பேரும் பயங்கர சண்டை. நம்ம குரு என்ன சொன்னார்? மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்னா போய் கேட்டாங்க. ரெண்டு பேரும் சொல்லி முடிச்ச உடனே சொன்னார், நான் உனக்கு என்ன சொன்னனோ அதை நீ பின்பற்றணும், உனக்கு என்ன சொன்னனோ அதை பின்பற்றணும், அதை விட்டுட்டு நான் என்ன சொன்னேன்னு ரெண்டு பேரும் கூடி பேசி உட்காந்து முடிவு பண்ணக்கூடாது. ஏன்?
முதல் சிஷ்யன் போய் என்ன கேட்கிறான், குருநாதர்கிட்ட போய் கேட்கிற போது, கல்யாணம் எல்லாம் பண்ணாமே உலகத்துல வாழ முடியாதா? கல்யாணம்லாம் பண்ணித்தான் உலகத்துல வாழணுமா? ஏன் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்காமையே மனுஷன் ஞானத்தை அடையவே முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறான். அப்போ அவன் மனசுல உள்ளுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கு, ஆனா பண்ணாமலேயே ஞானத்துக்கு போறதுதான் கரெக்டோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அவனுக்கு என்ன சொன்னார், அவன் ஆழ் மனசுல கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதால அவனுக்கு என்ன போதுன்னு சொன்னார், கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிக்கொண்டு ஞானம் பெறுவதுதான் சரியான வழிமுறை அவனுக்கு சொல்லி முடிச்சுட்டார். அடுத்தாப்புல இன்னொருத்தன் போய் கேட்கிறான். அவன் என்ன சொல்றான், சன்னியாசியா போறதுதானே கரெக்ட், சன்னியாசமான வழியில தானே ஞானத்தை அடைய முடியும் அப்படின்னு கேட்கிறான். அவனுக்கு உள்ளுக்குள்ள சன்னியாசமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. அவனை கொண்டு போய் நீ குடும்பத்துக்கு போ அப்படின்னு சொன்னா குடும்பத்தை குட்டிச்சோறு ஆக்கிடுவான். அப்ப அவனுக்கு என்ன சொல்றார், இல்ல சன்னியாசியா போறதுதான் கரெக்ட், சன்னியாசம் வழியாதான் ஞானத்தை அடைய முடியும்னார். இப்போ ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். இவனுக்கு ஒண்ணு சொல்றார், அவனுக்கு ஒண்ணு சொல்றார் அப்படின்னு குருவை நம்ம நோக முடியுமோ? அவரவர்களுடைய மனப்பக்குவம் எப்படி இருக்கிறதோ அதற்குரிய வழிமுறையைத்தான் குரு சொல்லி கொடுப்பாரே ஒழிய எல்லாருக்கும் பொதுவான ஒரு உண்மையை சொல்லு அப்படின்னா சொல்ல முடியாது. இந்த சின்ன விஷயம் தெரியாம தான் தத்துவத்துல இதான் சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் அடைகிறதுக்கு ஒண்ணுதான் வழி. இப்படி மனிதர்கள் சரியா சொல்றதா இருந்தா பைத்தியக்காரர்கள் மாதிரி சண்டை போட்டுக் கொள்கிறார். அவரவர்களுக்கு எது தரமானதோ தகுதியானதோ ஒத்து வருமோ உயிரின் இயல்பு எதுவோ அதன் வழியில தான் ஒருத்த மோட்சத்துக்கு போக முடியும், ஞானத்துக்கு போக முடியும். அவரவர்களுடைய வழிமுறையை தெரிந்து கொண்டுதான் குருவோ பகவானோ அவர்களுக்கு ஒரு வழி காட்ட முடியும். இப்போ என்கிட்ட ஒருத்தர் சொன்னா திருக்குறள்ல கூட முரண்பாடு இருக்கு சார் அப்படின்னார். என்னையா திருக்குறள்ல முரண்பாடு என்ன கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டா, ஊழையும் உப்பக்கம் காண்பர் அப்படின்னு ஒரு குறள் வருது. விதியை கூட ஒரு மூலையில தள்ளி விடுவான், விதியை போட்டு காலால ஒருத்தன் மிதிச்சிடுவான். திருவள்ளுவர் சொல்றார், ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது முயற்றுபவர். போயாம ஆறு முயற்சி பண்றானோ விதியை தூக்கி அந்தாண்ட தூக்கி எறிஞ்சிருவான் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றது திருக்குறள்ல. இதே திருவள்ளுவர் வேற ஒரு இடத்துல என்ன சொல்றார் தெரியுமோ? என்ன, ஊழி பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். ஊழ விட எதிரா பெரிய வலிமை உடையது, ஏது முன்னாடி வந்தாலும் அது தாண்டா ஜெயிக்கும். இப்ப நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்றது, அவர் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுற சந்தர்ப்பவாதின்னு சொல்லணும். ஏன் இந்த இடத்துல ஊழ விட பெரிய வலிமை இல்லைன்றாரு, அந்த பக்கம் ஊழ் ஒண்ணுமே இல்லைங்கிறாரு, ஏன் அப்படின்னா உன்னை புரிஞ்சுக்கணும். திருவள்ளுவர் நிறைய மனிதர்களை பார்க்கிறார். அவர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு நீதி சொல்றார். எப்படின்னா, நல்லா உழைச்சு களைச்சு பாடுபட்டு முயன்று தோத்து போனவா இல்லையா?
எல்லாம் செஞ்சுட்டான் உலகத்துல, அவன் செய்ய வேண்டிய கடமை எல்லாம் செஞ்சுட்டான், பாடுபட்டுட்டான். அவ்வளவு பாடுபட்டும் அவன் ஜெயிக்க முடியல. அவன் அப்படியே சோர்ந்து தலையை தொங்க போடுறான். மெதுவா அவன் தலையை தடவி முதுக தடவி தட்டி கொடுத்துட்டு திருவள்ளுவர் சொல்றார், நீ உழைச்சிட்டடா பாவி, எவ்வளவு உழைக்க முடியுமோ உழைச்சிட்ட, ஆனா இவ்வளவு பண்ணி நீ ஜெயிக்கலன்னு சொன்னா தப்பு ஒண்ணுது இல்லப்பா. ஏன் ஊழிற் பெருவலி யாவுல, விதியை விட என்னடா இருக்கு உலகத்துல, விதி ரொம்ப பெருசுடாப்பா, போயிட்டு வான்ட்டார். இன்னொரு பையன் சோம்பேறி பையன், ஒன்னும் உழைக்கல, ஒண்ணுமே பண்ணல, பேசாம படுத்து தூங்கிட்டே இருந்தான். என்னன்னா ரிஷபராசிக்கு இன்னைக்கு நல்ல நாள் இல்லைன்னு. அவன் முதுகு மேல ஏறி நின்னு திருவள்ளுவர் எந்திர்ற, நீ என்ன உழைச்ச என்ன கழிச்ச? இல்ல எனக்கு விதி சரியில்லை, வெண்டக்கா விதி, போய் ஒழுங்கா உழைச்சு பார், விதி ஒரு மூலைக்கு போகும், ஊழையும் உப்பக்கம் காண்பர் அப்படின்னார். ஏன் ரெண்டு பேர்கிட்ட வெவ்வேறு விஷயம் பேசுறார் திருவள்ளுவர் அர்த்தமா? ரெண்டு வகையான மனோநிலையில பாதிக்கப்பட்டவர்கள் வந்தா ரெண்டு வகையான ஆலோசனையை ஞானி சொல்ல வேண்டியிருக்கு. நீங்க உடனே திருவள்ளுவரை நிறுத்தி வச்சு அவர் ஊழ ஒரு பக்கம் ஆதரிக்கிறார், ஊழ ஒரு பக்கம் எதிர்க்கிறார், திருக்குறள் ஒரு கன்ஃபியூஷன் உள்ள நூல் சொல்ல முடியுமா? உழைச்சு களைச்சவனுக்கு விதியின் மேன்மையை சொல்றார், உழைக்காத சோம்பேறிக்கு உழைச்சு பாடுறா விதியாவது ஒன்னாவது அப்படிங்கிற இல்லையா? ஒரு டாக்டர்கிட்ட போனா எல்லாருக்கும் ஒரே மருந்தா கொடுப்பா. சில டாக்டர் அப்படிதான் கொடுக்குற. எங்க ஊர்ல எல்லாம் அப்பெல்லாம் ரொம்ப என்னன்னா ஒரு சேப்பு கலர்ல ஒரு தண்ணியை கலக்கி வச்சு வந்தவனுக்கெல்லாம் கொடுத்துருவான். அது ஒரு காலம். இப்போ வந்து வெவ்வேறு மருந்து கொடுக்குறான் வச்சுங்கோ. ஆனாலும் எப்படி கொடுக்குறான்னா ரெண்டு ஆப்போசிட் சஜஷன் சொல்லுவா. கேட்டிருக்கல, டாக்டர்கிட்ட போனா என்ன மாதிரி கொஞ்சம் பருமனா இருக்கிற ஒரு ஆள் போனா என்ன சொல்வார், சாப்பிடாதையா, அதுவும் பெங்களூர்ல போய் வீடு வீடா சாப்பிடாதையா, ஏன் இப்படி சாப்பிட, ஸ்வீட் சாப்பிடாத, நெய் சாப்பிடாத, எதுவும் சாப்பிடாத, நெய்யப்பம்லாம் சாப்பிடவே சாப்பிடாத அப்படி யோசனை சொல்லுவார். ஏன் சொல்லுவார்? இப்படி போனா என்ன ஆகிறது, சாப்பிடாது, கொஞ்சம் பட்னி இரு, கொஞ்ச நாளைக்கு டயட்ல இரு, அதான் யோசனை சொல்லுவார். ஒருத்தர் இப்படி விடு விடு விடுன்னு ஒல்லியா இன்னொருத்தர் போய் உட்காந்து அவர்த்தி அதே யோசனை சொல்வாரா? ஏன் பயப்படுற, சாப்பிடிய, நல்லா சாப்பிடிய. நான் உடனே இந்த டாக்டர் என்ன கிறுக்கனா இருக்கலாம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்ல மருந்து கொடுக்கணும், இவன் இஷ்டத்துக்கு கொடுக்குறானே. என்ன நோய்கள் பலவாய் இருக்கிற வரையில் மருந்துகளும் பலவாக இருக்கும், மனிதர்கள் குழப்பங்கள் பலவாய் இருக்கிற வரை நீதி நூல்களுடைய யோசனைகளும் பலவாக இருக்கும். அது ஒன்றாய் இல்லை என்பது மனிதர்களுடைய இயல்பு காரணமே ஒழிய ஞானிகளின் குழப்பம் காரணம் அல்ல. இப்ப யோசிச்சுங்க, ரெண்டாவது அத்தியாயத்துல பகவான் சாங்கியத்தை பற்றி விரிவாக சொன்னவன், மூன்றாவது அத்தியாயத்திலே கர்மயோகத்தை பற்றி சொல்ல போறான். ரெண்டும் இயல்பில் ஒன்றுக்கொன்று மாறுபட்டவை. இத புரியாதவர்கள் தான் கீதையில என்ன சார் இது, ஒரு பக்கம் வந்து ஞானத்தை பத்தி பேசுறான், ஆத்மாவை பத்தி பேசுறான், ஆத்மா வந்து அழிவில்லாதது பிறப்பில்லாதது, நீ ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை, இழக்க வேண்டியதுதான் இருக்கு, நீ செய்யறதுக்கு ஒண்ணுமே இந்த உலகத்துல இல்ல அப்படின்னு ஆத்மாவினுடைய இயல்பை சொல்லி சாங்கிய பிலாசபி பேசிய கிருஷ்ணன் ஞானமே மேலானது அப்படின்னு சொன்னவன் அடுத்த அத்தியாயத்துல நீ கர்மாவை செய், நீ வேலையை செய், கண்டிப்பா கர்மம் இல்லாமல் உலகத்துல எதுவுமே நடக்காதுன்னா என்டையர்லி ஆப்போசிட்.
இப்ப நீங்க அவசரப்பட்டு யாரான கீதையை அவசர அவசரமா விறுவிறுன்னு படிச்சுட்டே வந்தாரு, இங்க ஒண்ணு சொல்றாரு, அங்க ஒண்ணு சொல்றாரு, இங்க ஒண்ணு சொல்றாரு. சார் டோட்டலி கன்ஃபியூஷன் சார், இது வந்து கம்ப்ளீட்லி கன்ஃபியூஸ்டு மூட்ல ஆரோ சொன்ன ஒரு புஸ்தகம் அப்படிதான் சொல்லிடுவான். ஆனா எந்தெந்த நிலையிலே இருக்கிறவர்களுக்கு என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு வித்தியாசம் இருக்கு. எந்த நீதி நூலும் சரி, எந்த ஞான நூலும் சரி, பலதரப்பட்ட மனிதர்களுக்கான பலதரப்பட்ட யோசனையை சொல்லுகிறது. அதனால இது எல்லாருக்கும் சேர்த்து ஒரே ஒரு வழிமுறையை சொல்லுன்னா இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க, உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லாருக்குமான ஒரே மெசேஜ், ஒரே வழிமுறை, ஒரே ஞான மார்க்கம், ஒரே கடவுள், ஒரே மதம் என்பது என்றைக்கும் சாத்தியமாகாது, என்றைக்கும் சாத்தியமாகாது. அப்படி யாரெல்லாம் கற்பனை காணுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் கற்பனை காணுகிற பைத்தியக்காரர். இந்த உலகம் பன்முகத்தன்மையுடையது, பல தரப்பட்ட மனிதர்களாலே உருவானது, குணங்களாலே பேதப்பட்டிருக்கிற மனிதர்களாலே உருவானது. அபிராமி அந்தாதில ஒரு வார்த்தை வரும், ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றாள், ஒன்றே பல உருவே என் அருவே உமையவளே. ரெண்டு இடத்துல வரும். இந்த உலகத்தினுடைய இயற்கை ஒன்று பலவாகமே ஒழிய பல ஒன்றாக ஆகாது. ஒண்ணு பலவாயிட்டே போகும், வித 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 விதமா மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே போகும், ஒன்று பலவாகும். ஆனா பல கலந்து எல்லாம் ஒன்னாயிடலாம் அப்படின்னு ஆகுமா அப்படின்னா ஆகாது. எனவே உலகத்தின் இயல்பு என்னவோ அதை தெரிந்து கொண்டு பகவான் வெவ்வேறு விதமான யோசனைகளை அர்ஜுனனுக்கு சொல்லுகிறார். இப்ப நேற்று நாம பார்த்த பகுதி வரையில சித்தப்பிரஜனை பற்றியது. அதுல சித்தப்பிரஜனை பற்றி சொல்ற போது முதல்ல சாங்கியம், அதாவது ஆத்மாவுடைய தன்மையினை சொல்லி அதை அனுஷ்டானத்துக்கு கொண்டு வருகிற யோக முறையை அடுத்த பகுதியில சொல்லி, அதுக்கு அப்புறம் மிச்சமா இருக்கிற பகுதியில நாம் செய்ய வேண்டிய செயல்முறைகள், அப்படி செய்கிற ஒரு கர்ம யோகி எந்த நிலையில இருக்கிறான் அப்படிங்கிற வரையில சொல்லி முடிக்கிறான். இப்போ இந்த மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம், இதான் உண்மையில தி எசன்ஸ் ஆஃப் கீதா. இன்னைக்கு ஒரு சராசரி மனிதனுக்கு அதிகம் பயன்படக்கூடிய வாழ்வியல் முறை. இப்ப நான் நேற்று முன்தினம் எல்லாம் பார்த்தோமே, அந்த சாங்கியம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஆன்மீக ஞானம், அந்த பாத்துல போறவாளுடைய இயல்பு வேற, கர்மயோகத்துல போகிறவாளுடைய இயல்பு வேற. என்ன வெவ்வேறுன்னு சொல்லிடுறேன். இப்ப சில பேருடைய ஜேர்னி எப்படின்னா இன்னர் ஜேர்னின்னு சொன்னேன், உள்முக பயணம் அப்படிங்கிற. அவ எல்லாம் உள்ளுக்குள்ளேயே கேட்டுட்டே போவா, உள்ள உள்ள உள்ள. இப்ப பகவான் ரமணர் அது மாதிரியான ஒருவர், உள்ள நோக்கி எல்லாத்தையும் கேள்வி கேட்கறது. இன்னும் சில பேர் எப்படின்னா வெளியே நோக்கிய பயணம், எல்லாம் வெளியில தான். அவ என்ன சொல்லுவா, அது எப்படி நமக்குள்ள என்ன பண்ண முடியும், சும்மா வீட்டுல எப்படி உட்கார்ந்துருக்க முடியும், நம்ம வெளியில போய் நாலு பேருக்கு நாலு காரியம் பண்ணினா தானே, வெளியில தான் எல்லாமே. ஒரு பஜனைக்கு போகணும், ஒரு உபன்யாசத்துக்கு போகணும், ஒரு கிளாஸுக்கு போகணும், இல்ல ஒரு கோலம் போடணும், இல்ல வந்து யாருக்காவது போய் சோசியல் சர்வீஸ் பண்ணணும், எல்லாம் வெளிமுகத்து பயணம். அவர்களுக்கு கர்மயோகம் தான் சாத்தியம். அவர்களால் உண்மையிலேயே சாங்கிய கொள்கையின்படி ஆத்ம ஞானம் பெற்று உள்ளுக்குள் தேடுதல் என்பது ஒருபோதும் நடக்காது.
ஏன் அவ தனியா தனியா ஒரு 5 நிமிஷம் உட்காராலே உட்கார மாட்டார். பைத்தியம் மாதிரி ஆயிடாதோ, தனியா எப்படி உட்கார்ந்து இருக்கிறது, முதல்ல பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடாதோ. உண்மை, தனியா ஒரு செகண்ட் இருக்க முடியாது. இப்போ ஞான யோகம் பெறுகிறவர்கள்லாம் அப்படியே பத்மாசனத்துல உட்கார்ந்து, ஏன்னா கையை காலெல்லாம் அசைச்சா பாருங்க மூச்சு ஆடும், மூச்சு ஆடுச்சுன்னா எண்ணம் ஆடும், மனம் கலங்கப்படும். மனசு வந்து ஒரே புள்ளியில இருக்கணும்னா மூச்சு அசையக்கூடாது. அப்ப என்ன பண்ணுகிறார்கள், அப்படியே பத்மாசனத்திலேயே உட்கார்ந்து அப்படியே ரெண்டு கையை கூட அப்படியே கோத்துன்னு விட்டு அப்படியே உட்கார்ந்து இருப்பா. உள்முக பயணம் போகும், உள்ளுக்குள்ள கேள்வி அப்படின்னு. இப்படி எத்தனை நாள் உட்கார்ந்து இருக்கிறது? இப்ப நம்மள யாராவது ஒருத்தர் ஒரு மணி நேரம் அப்படி பத்மாசனத்துல உட்கார்ந்து மூச்சு கீச்சு விடாம அப்படியே உட்காரு அப்படின்னா அவ்வளவு கூட ஒண்ணும் வேண்டாம், 10 நிமிஷம் உட்கார்ந்தாலே வலது கால் எது இடது கால் எதுன்னு தெரியாது. ஏன் காலெல்லாம் மரத்து போயிடுறது, நம்மளால உட்கார முடியல அப்படிம்பா. மாதிரி கீழே உட்கார்ந்து எந்திரிக்கிற போது ஒருத்தர் ரொம்ப சிரமப்பட்டு காலை போட்டு பிச்சுன்னு இருந்தார். அது ரொம்ப ஒட்டி போயிடுத்து ஒன்னோட ஒண்ணுன்னு படாத பாட்டு பிச்சு இருந்தார். அப்ப இன்னொருத்தர் கேட்டார், அனாவசியமா ஏன் காலை ஏன் பிக்கிறேன்னு. ரொம்ப நேரம் ஆனவனு நம்ம கால் எது அவனோட கால் எது எது ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. நீங்க ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்தாலே கால் மரத்து போறது. அப்புறம் உட்கார்ந்து ஒரு 20 நாள் 25 நாள், ராமகிருஷ்ணன் எல்லாம் தியானம் கூடுற போது சமாதி கூடுற போது 27 நாள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாராம். அப்படியே உட்கார்ந்து 27 நாள். ரமணர் 27 நாள் குகையில உட்கார்ந்துருக்கார், பாதாள லிங்கத்துல திருவண்ணாமலையில 27 நாள் அந்த குகைக்கு உள்ள போய் உட்கார்ந்துருக்கார். நம்மளால 27 நிமிஷம் அப்படி இருக்க முடியுமா? நமக்கு வந்து இந்த சேனல்ல என்ன போச்சு, இன்னைக்கு நியூஸ் என்ன ஆச்சு, அவர் ஜெயிச்சாரா தோத்தாரா, இன்னைக்கு அந்த சீரியல் அவ என்ன ஆனா, அப்ப எவ்வளவு தூரத்துக்கு நம்ம வெளிமுகமா போய் சிக்கினுடுறோம் பாருங்க. அது இல்லாமல் அதை பார்க்காம இருக்க முடியல அப்படிங்கிற. நீங்க உள்ளுக்குள்ள அந்த இன்னர் ஜேர்னி, உள்நோக்கிய பயணத்தை செய்வது என்பது ரொம்ப சிரமம். அந்த இன்ட்ரோவர்ட் உள்நோக்கி சென்று ஒன்றை தேடுவது, இன்னொன்று எக்ஸ்ட்ரோவர்ட் வெளிநோக்கி பயணத்தை செய்து ஒரு உண்மையினை கண்டுகொள்ளுதல். இப்ப ரொம்ப சிம்பிளா முடிவு பண்ணுவோம். ஞான மார்க்கம் அல்லது சாங்கியம் என்பதெல்லாம் உள்நோக்கிய பயணிகளுக்கு சாத்தியம். கர்மயோகம் என்பது வெளிநோக்கிய பயணிகளுக்கு சாத்தியம். அப்ப இவாளுக்கு எது முடியுமோ அதுல போனோம், அவளுக்கு எது முடியுமோ அதுல போகணுமே ஒழிய அது கரெக்டா இது கரெக்டா. நம்ம மனசுல இருக்கிற பெரிய குழப்பம் என்ன தெரியுமோ, ஒரு சரியான விஷயம் நமக்கு தெரியாம மற்றவாளுக்கு தெரிஞ்சிடுமோ. அவ கரெக்டா மோட்சத்துக்கு போய் நம்ம அட்ரஸ் இல்லாம, மோட்சத்தோட அட்ரஸ் கையில இல்லாம நாம எங்கேயாவது தெரு தெருவா நரகத்து வழியால சுத்த ஆரம்பிச்சிருவோமோ அப்படின்னு ஒரு பயம். ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், எல்லார்ட்டையுமே அந்த அட்ரஸ் கடவுள் கொடுத்திருக்கிறார். அவ அவ கிட்ட மோட்சத்துக்கு வரதுக்கான அட்ரஸ கையில கொடுத்திருக்கிறார். நம்ம அதை தொலைச்சிட்டோமோ இன்னொருத்தருக்கு தான் தெரியுமோ நமக்கு தெரியாதன்னு ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். இந்த முதல்ல இந்த மனநோயில இருந்து வெளியே வந்தா போறோம். என்ன, நமக்கு கிடைக்காத ஏதோ ஒண்ணு மற்றவாளுக்கு கிடைச்சிடும்.
அந்த கிளாஸ் போறாளே, அந்த கிளாஸ்ல என்ன சொல்லி கொடுக்குறா, ஓ அந்த கிளாஸ்ல இது மாதிரி, அது வழியா போனா சீக்கிரமா மோட்சத்துக்கு போயிடலாம். ஏன்னா அது வந்து எக்ஸ்பிரஸ் பஸ், இதெல்லாம் ஆர்டினரி பஸ் இல்லையா, சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின். அது வழியா போனா மோட்சத்துக்கு சீக்கிரமா போயிடலாம். அந்த சாமியார் வழியா போற போது சீக்கிரமா போய் சேரலாம். இந்த சாமியார் வந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் கொண்டு போவார் மோட்சத்துக்கு. அப்படி அர்த்தமா? நாம எதுல லயிக்கிறோமோ அதுல பூர்ணமாக லயிச்சுட்டா எல்லாமே மோட்சத்துக்கு தான் அழைச்சுன்னு போறது. பட் நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, நாம போற பாதை தப்போ மத்தவா போற பாதை கரெக்டோ. இன்னொரு கன்ஃபியூஷன் இருக்கும், அது என்னன்னா மெல்லி அகங்காரம். என்ன, நாம போறதுதான் கரெக்ட், மத்தவா போறதெல்லாம் தப்பு. இது ரெண்டுமே சிக்கல். இப்ப மத்தவா போறதெல்லாம் தப்புன்னு சொல்லவும் நமக்கு ரைட் இல்ல, நாம போறது தப்போ அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நம்முடைய குண இயல்புக்கு ஏற்ற ஒரு வழிமுறையை நாம தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். சோ முதல்ல அர்ஜுனனுக்கு பகவான் என்ன சொன்னார்? ஆத்மாவை பத்தி எல்லாம் சொன்னார். கிளீனா அப்சர்வ் பண்றார். அந்த பயலுக்கு அது மண்டையிலேயே ஏறல, ஆத்ம ஞானத்துக்குரிய நிலையே இல்லை. அவர் ஏன் அந்த டெஸ்ட் பண்றார்? முதல்ல அவனுக்கு சாங்கியா சொல்றாருன்னு கேட்டா அவன் என்ன சொன்னான்? சத்திரிய தர்மத்தை விட்டுட்டு பிராமண தர்மத்தை பின்பற்றுகிறேங்கிறான். என்ன, நான் காட்டுக்கு போய் பிச்சை எடுக்கிறேன். பிச்சை எடுப்பது யார் தர்மம்? நான் காட்டுக்கு போய் பிச்சை எடுக்கிறேன், நான் இவாளெல்லாம் கொல்ல மாட்டேன், ரத்தம் சிந்த சிந்த நான் எப்படி கொல்லுவேன்னா. அவனுடைய பேச்சு சத்திரிய தர்மத்துக்குரிய இயல்பிலே இருந்து தான் ஒரு அந்தண தர்மத்துக்கு மாறிவிட்ட மாதிரி இருந்தது. உடனே பகவான் என்ன பண்ணார்? அந்தண தர்மத்துக்குரிய அந்த உண்மையான ஞானத்தை ஆத்மாவில் தேடி ஆத்மாவில் திருப்தி அடையக்கூடிய சாங்கியா சொல்றார். பட் அந்த பயட்ட ஒண்ணுமே எஃபெக்டே இல்லை, அதுக்குரிய மாற்றமே ஏற்படல. இப்ப உண்மையிலேயே அர்ஜுனன் ஞானியா இருந்தா என்ன சொல்லணும்? இது சாங்கியா சொல்லி முடிச்சு ஆத்மாவோட இயல்பை சொன்ன உடனே, ஆத்மஸ்வரூபத்தை எக்ஸ்பிளைன் பண்ண உடனே, ஓ பகவானே, நான் ஆத்மானா என்னன்னு உணர்ந்து விட்டேன், ஆத்மா லயித்தல்னா என்னன்னு கத்துன்னு விட்டேன், ஆத்ம திருப்தினா என்னன்னு தெரிஞ்சுன்னு விட்டேன், எனக்கு வழிகாட்டு, thank you very much, புறப்பட வேண்டியதானே. இப்ப மூணாவது அத்தியாயத்து முதல்ல என்ன சொல்றான்? அந்த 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 சாங்கியாவுடைய கடைசியில கர்மயோகத்தை பத்தி ஆரம்பிக்கிறார். இவன் கேட்கிறான், ஜனார்தனா, கர்மத்தை விட ஞானம் சிரேஷ்டமானது என்றால் கேசவா ஏன் என்னை கர்மத்தில் ஈடுபட சொல்லுகிறாய்? சோ முதல்ல அவர் சொல்லிக் கொடுத்த ஞானத்தை அவன் புடிச்சுட்டான்னா திரும்பி இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லையா, அந்த வழியில பேசாம போக வேண்டியது தானே. அதான் நமக்கு அதுல தீர்மானமாக ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டு கொடுத்து அப்படின்னா எதுக்கு திரும்ப திரும்ப இன்னொருத்தர் போய் கேட்கணும்? நீங்க அவன் ஞானி ஆயிட்டான், ஞானத்துக்கு போகணும் அப்படின்னா உடனே காட்டுக்கு போக வேண்டியதுதானே, ஏன் போல? திரும்பி திரும்பி கேட்கிறான், அர்ஜுனா நான் கேசவா நான் என்ன பண்ணணும், ஏன் என்ன நீ இன்னும் குழப்பற அப்படின்னு. அப்போ ஒன்று தீர்மானம் ஆயிற்று. என்ன, அந்த சாங்கியம் என்ன சொல்லப்படுகிற ஆத்ம ஞானத்துக்கு அர்ஜுனன் தகுதியற்றவன் என்பது தெளிவாகி விட்டது. சோ இப்ப அடுத்த ஸ்டேஜ் என்ன, அவன் வந்து பரபரப்புடையவன், வெளிமுக தேடுதல் உடையவன், உள்முக தேடுதல் குறைவாக உடையவன். வெளிமுக தேடுதல் உடையவனுக்குரிய வழிமுறை என்ன? கர்மயோகம்தான். இதுதான் நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். ஏன்னா நம்மள 99.9% மக்கள் வெளிமுக தேடல் தான் உடையவர்கள், உள்முக தேடல்ங்கிறது நமக்கு ரொம்ப கம்மி. நான் கேட்கிறேன், நான் இப்படி பிளைனா சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. நம்ம எத்தனை குரு மாத்திருக்கோம் தெரியுமா?
ஒரு சின்ன கேள்வி, எத்தனை குரு மாத்திருக்கோம் தெரியுமா? என்ன, இப்போ ஒரு பெரிய மடத்துல அத்வைத சன்னியாசி வந்தா அங்கேயும் போவோம். தென் துவைத்த சன்னியாசி வந்தா அவா காலையும் போய் விழுவோம். அப்புறம் வந்து குண்டலினி யோகம் அப்படின்னு யாராவது கத்து கொடுத்தா அவாட்டையும் போயிட்டு வருவோம். ஏன் எங்க போனாலும் நாம மாற போறது இல்லை, நமக்கு தெளிவா தெரியும். ஏதோ நம்ம குருமார்கள் நம்மளால கெட்டு போகாம இருந்தா நல்லதே ஒழிய, நம்ம ரொம்ப we are very clear. என்ன, எல்லா கிளாஸும் போவோம், எல்லாம் கத்துன்னு வருவோம், ஆனா என்ன, நாங்க ஒண்ணும் மாற மாட்டோம். இப்ப நான் கேட்கிறேன், இவ்வளவு குருவை நாம ஏன் மாத்தணும்? இவ்வளவு குருவை, இத்தனை வழிமுறைய, இத்தனை வழியில போய் சேரக்கூடிய வழிமுறையை ஏன் மாத்தணும்? நமக்கு ஏதாவது ஒண்ணுல திடமான நம்பிக்கை வந்து அதுலயே டிராவல் பண்ண ஆரம்பிச்சா எவ்வளவோ போயிருக்கலாமே. பக்தி யோகத்துக்கு வரோம், பஜனைக்கு வரோம், தென் வந்து குண்டலினி யோகத்துக்கு போறோம், அப்புறம் வந்து பிராணாயாம பயிற்சினா அதுக்கு போறோம், உடனே வந்து அப்புறம் பிலாசபி உபநிஷத்துனா அதுக்கு போறோம். எல்லா லெவல்லையும் நம்ம இருக்க விரும்புறோம். அப்ப என்னன்னா எதுலயுமே சீரியஸா உள்ள போக முடியல. சோ ஏதான ஒரு வழிமுறையில தீர்க்கமா இருக்கிறது நல்லது. அதை விட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் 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 பார்த்தோம்னா ஒண்ணும் இல்லாம ஆகி போயிடுறோம். இல்ல என்ன சிக்கல் தெரியுமா? எதுவுமே தப்பு இல்லை. இதுல உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும், எதுவுமே தப்பு இல்லை. ஆனா இந்த எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்றதுல என்ன குழப்பம் வருது? எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டா நம்மால் எதையுமே செய்யறது இல்லை. பாருங்களேன், ஒரு 4-5 வழி இருக்கு ஒரு இடத்துல. நான் அங்க நின்றுட்டு இருக்கிறேன், நடுத்தல நிக்கிறேன்னு நினைக்க வேண்டாம், உதாரணத்துக்காக. அப்ப அங்கிருந்து ஒருத்தர் வந்து கேட்கிறார், சார் இந்த இடத்துக்கு போறதுக்கு எப்படி போலாம் அப்படி. உண்மையிலேயே இந்த ரோடு வழியாவும் போய் வரலாம், அந்த ரோடு வழியாவும் போய் வரலாம், அந்த ரோடு வழியாவும் போய் வரலாம்னு வச்சுங்க. நான் அவரை பார்த்து சொல்றேன், எப்படி வேணாலும் போலாம் சார், உங்களுக்கு அங்கதானே போய் சேரணும், இப்படி போய் அப்படி வரலாம், இப்படி போய் இப்படி போய் இப்படி போகலாம், மறுபடியும் இப்படி போய் இப்படி போகலாம், எப்படி வேணாலும் போகலாம்னு சொன்னு வச்சுங்க. அவன் போக மாட்டான், இன்னொருத்தட்ட கேட்டுட்டு போவோம். ஏன் அவனுக்கு பயம் வந்துடும், இந்த ஆள் சொல்றதை நம்ப முடியாது, எப்படி போனாலும் வரும்னு. அது போய் வரலன்னா இப்ப அவனுக்கு திருப்தி வேணும்னு வச்சுங்க, உங்களுக்கு எங்க போகணும் அங்கதான், இப்படி போங்க, அவங்க is very happy. ஏன் அப்படி சொன்னாதான் அது உறுதி மாதிரி தோன்றது. எப்படி போனாலும் போலாங்கிறது உண்மைதான். உண்மையா இருந்தா கூட அதை சொல்ற போது எப்படியுமே போறதுக்கு மனசு வரல இல்லையா? சோ பகவான் ஒவ்வொரு சாப்டர்ல என்ன பண்ணுவார் தெரியுமோ, அதை பேசுற போது பக்தி யோகத்தை பின்னாடி பேசுறார். நீ வந்து ஒண்ணும் பண்ண வேண்டாம், என்ன பஜித்தா போதுமானது, என்ன கும்பிட்டா போதுமானது, பக்தி யோகத்தை பத்தி பேசுறார். அங்க பாத்தீங்கன்னா பக்தி யோகம் தான் என்டையர்லி டாமினண்டா நிக்கும். கர்மயோகத்தை பேசுற மூன்றாவது சாப்டர்ல அதுதான் ரொம்ப பிரமாதமா நிக்கும். சாங்கியா பிலாசபி பேசுற ரெண்டாவது சாப்டர்ல அதுதான் ரொம்ப பெருசா நிக்கும். ஏன் இப்படி சொல்றாருன்னா, அவங்க அவங்களுக்கு எதுல இஷ்டம் இருக்கோ அதுல போட்டோம், அதை விட்டுட்டு நாம வந்து எல்லா வழியாவும் போலான்னு பொதுவாவே சொல்லி கொண்டிருந்தால் எந்த வழியிலும் மனிதன் பயணப்பட மாட்டான். சோ நம்ம முதல்ல ஒரு கன்விக்ஷனுக்கு வரணும். நாம் எத்தனை குருமாரிடத்தில் போனாலும், எத்தனை வகையான வழிமுறைகளை மாற்றிக்கொண்டாலும், எத்தனை வகையான ஆன்மீக பயணங்களை மேற்கொண்டாலும் நாம் அடைய போகிற இலக்கு ஒன்றுதான். ஏதேனும் ஒன்றில் பயணப்பட்டு விடுவது நல்லது. இதுல போலாமா, அதுல போலாமா, அதுல போலாமா, இதுல போலாமான்னு மாறி மாறி போறச்ச என்ன ஆறுது? எங்கேயுமே நம்மால போய் சேர முடியவே இல்லை. திரும்ப இங்க, திரும்ப அங்க, திரும்ப அங்க, திரும்ப இங்க, மாறி மாறி எல்லாமே இருந்த இடத்துல இருந்து ஒரு இம்மி கூட நகர்றதே இல்லை, நகர முடியறதே இல்லை.
அதான் ஒரு ஜென்ல ஒரு கதை சொல்வா, படகுல ஏறி உட்கார்ந்து ராத்திரி முழுக்க துடுப்பை போட்டு போயிடலான்னு. அதை இல்லாம நீ ராத்திரி எல்லாம் துடுப்பு போட்டு என்ன பிரயோஜனம்? ராத்திரி எல்லாம் விடிஞ்சு விடிஞ்சு துடுப்பு போட்ட, ஆனா படகு புறப்படல இல்லையா? அப்ப அது எந்த இடத்துக்கு போய் சேரும்? அது மாதிரி நம்ம 7-8 துடுப்பு போடுறோம், எல்லாம் பண்றோம், ஆனா அந்த கட்டை இன்னும் அவிழ்க்கல. என்ன பயம்னா தப்பான பாதையில போயிடுவோமோ, யாரான ஒரு குரு காட்டுற வழியில மட்டும் போய் மத்தவாலாம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் நம்ம போகாம போயிடுவோமோ. இந்த கன்ஃபியூஷன், இந்த பயம், இதுதான் நம்முடைய முன்னேற்றத்துக்கு தடை. நம்முடைய ஸ்வயம் ஒண்ணு சொல்லும், இதான் உனக்குரிய வழிமுறை. அந்த வழிமுறையை எடுத்துனுட்டு அப்படியே போய்கொண்டே இருக்க வேண்டும். இப்ப அர்ஜுன் என்ன கேட்டா, நீ முதல்ல எனக்கு என்ன சொன்ன? சாங்கியா சொன்ன, ஞானம் மேலானதுன்னு சொன்ன. பட் என் பண்ற போது சித்தப்பிரஜனை பத்தி சொல்ற. சித்தப்பிரஜன் எப்படி? அவன் ஆத்மாவில் ஆத்ம திருப்தி அடைந்தவனாயிருக்கிறான். ஆனா அவன் செயலை விட்டவன் அல்ல. அவன் செயல் செய்யறான், உலகத்துல செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்து கொண்டே இருக்கிறான். அவன் இன்பத்துக்கு இன்பப்படல, துன்பத்துக்கு துன்பப்படல. இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் இடையிலே தன்னிலை இழவாதவனாகவே நின்று கொண்டு சுகம் துக்கங்களை சமமாக எண்ணிக்கொண்டு இந்த இரட்டை மனோபாவங்கள், துவந்த நிலை, இந்த இரட்டை மனோபாவங்கள் இருந்து விலகி வெளியில வந்து எப்போதும் சாந்தம் குன்றாதவனாகவே இருக்கிறான். இப்படி சிதப்பிரஜனுக்குரிய லட்சணத்தை எல்லாம் சொல்லி முடிக்கிறார். இப்ப கேக்குறான், நீ ஏதாவது ஒண்ணு தெளிவா சொல்லேன். நீ முதல்ல ஞானத்தை பேசுற, அப்புறம் கர்மத்தை பத்தி பேசுற, நானே இங்க கன்ஃபியூஷன்ல இருக்கிறேன், இன்னும் நீ என்ன அதிகமா கன்ஃபியூஸ் பண்றியே, இதுக்கா நான் உன்னை கேட்டேன்? ஹே ஜனார்தனா, கர்மத்தை விட ஞானம் சிரேஷ்டமானது என்றால் கேசவா, பின் ஏன் என்னை கர்மத்தில் ஈடுபட செய்கிறீர்கள்? அவரு டெஸ்ட் பண்றார், ஞானத்தை சொல்றார், கர்மத்தை சொல்றார், ஞானத்தை சொல்றார், கர்மத்தை சொல்றார். ஏன் இவனை நாடி பிடிக்கிறார்? இவன் உண்மையான ஞானிக்குரிய லட்சணமா இருந்தா போட சன்னியாசியா போயிடு, விட்டுடுவார். நீ பாட்டுக்கு காட்டுல போய் பிச்சை எடுன்னு விட்டுடுவார். ஆனா அவன் பேசுவதெல்லாம் ஞானி மாதிரி பேசுறானே ஒழிய ஆழ்மனதில் ஒரு கர்மத்தை செய்கிற இயல்புடைய சத்திரிய மனோபாவம் தான் இருக்கு. சோ இவனுக்கு ஏத்த மாதிரியே அவரு ரெண்டையும் மாறி மாறி பேசுறார். ஏன் இவன் என்ன மனோநிலை இருக்கிறான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்காக கொஞ்சம் ஞானத்தை புகழ்ந்து பேசுறார், கொஞ்சம் கர்மத்தை புகழ்ந்து பேசுறார், கொஞ்சம் ஞானத்தை புகழ்ந்து பேசுறார், கொஞ்சம் கர்மத்தை புகழ்ந்து பேசுறார். இப்ப கேட்கிறான் அர்ஜுனன், கமான், இந்த ரெண்டையும் சொல்லி என்ன கன்ஃபியூஸ் பண்ணாத, ஏதாவது இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல், கிளியரா சொல். என்ன கர்மம் தான் சிரேஷ்டமானதுன்னு அதை சொல்லு கிளியரா. நீ ஞானம் தான் சிரேஷ்டமானதுன்னு சொல்லி முடிச்சிருக்கிறிய, இப்ப ஏன் என்ன திடீர்னு கர்மாவில ஈடுபட சொல்ற, கர்மத்தை நோக்கி என்ன செலுத்துற, எனக்கு விடை கொடு.